Hi guys, welcome to D D nature. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரியை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். அதனால வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானின் பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா என்ன செய்தால் கிடைக்கும் அப்படின்றத இந்த வீடியோல டீட்டெயிலாக சொல்ல போறோம். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா இடையில நம்ம என்ன சொன்னோம் அப்படின்றது உங்களுக்கு புரியாம போயிடும். ஸோ அதுக்காக தான் சொல்றேன். மகா சிவராத்திரி அன்று நம்ம என்னெல்லாம் செய்தால் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்திருக்கிற பாவங்கள் அனைத்தும் வந்து தீர்ந்துவிடும், புண்ணியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, சிவபெருமானுக்குரிய விரதங்களிலேயே சிறந்தது மகா சிவராத்திரி தான். அதனால்தான் மகா சிவராத்திரி அன்று நாம் சிவபெருமானை வழிபட்டால் நமது பாவங்கள் அனைத்தும் போய்விடும் என்று கூறுகின்றார்கள் பெரியோர்கள். மாசி மாதம் வரும் தேய்பிறை சதுர்தசி நாளையே மகா சிவராத்திரியாக போற்றி கொண்டாடுகிறோம். இந்நாளில் மூன்றாம் ஜாம காலத்தில் ஈசனை வழிபட்டால் எத்தகைய பாவங்கள் செய்திருந்தாலும் அது நம்மை விட்டு விலகி போகும் என்பது ஐதீகம். சிவனுக்கு உகந்த இரவு என்று சொல்லக்கூடிய சிவராத்திரியை பற்றி அற்புதமான தகவல்கள் அதிகம் உள்ளன. சிவசிவ என்று சொன்னால் போதும், துன்பங்கள் எல்லாம் திசை தெரியாமல் போகும் என்பது ஐதீகம். சிவம் என்ற சொல்லுக்கு மங்களம் தருபவர் என்று பொருள். சிவபெருமான் லிங்கமாக உருவமெடுத்த தினமே சிவராத்திரி. நமச்சிவாய என்னும் மந்திரத்தை மனதில் நினைக்க எந்த தீமைகளும் நெருங்காது நம்மை. சிவராத்திரி அன்று கண் விழிப்பது ஏன்? அன்னையானவள் சிவபெருமானிடம் சிவராத்திரி அன்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை தங்களை சிவனை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் மோட்சங்களையும் அளிக்க வேண்டும், அருள் புரியுங்கள் என்று வேண்டிக் கொண்டாள். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி அருள் புரிந்தார். அந்த இரவே சிவராத்திரி என வழங்கப்பட்டு அனைவராலும் கொண்டாடப்படுகிறது. பகல் பொழுது பரமேஸ்வரனுக்கும் இரவு பொழுது அம்பிகையான உமாதேவிக்கும் உரியது என்பது நியமம். ஆனால் சிவராத்திரி என்பது அம்பாளின் வேண்டுதலின்படி கொண்டாடப்படுவதால் அது சிவனுக்கு உரியதாயிற்று. எனவே சிவராத்திரி என்று சரியான முறையில் கண் விழித்து இருப்பது நன்மை தரும் அப்படின்றது ஐதீகம். ஸோ நம்ம சிவராத்திரி அன்று வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நம்ம வந்து கண் விழிக்க போறோம். அது வீட்லயா இருந்தாலும் நம்ம வந்து பூஜை செஞ்சு கொண்டு கண் விழிக்கலாம். இல்லை கோவில்ல போயிட்டு சிவன் கோவில்ல இருந்து நம்ம வந்து கண் விழித்தால் இன்னும் வந்து விசேஷம். சில பேர் வந்து சிவராத்திரி அன்னைக்கு வந்து கண் விழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, படம் பார்க்கறது இல்லை ஃபோனில் ஏதாச்சும் வந்து கேம் விளையாடிக்கிட்டு இருக்கிறது, அப்படியெல்லாம் இருந்து வந்து கண் விழிக்கிறது பலன் கிடையாது. ஸோ அதனால நம்ம சிவனுடைய பாராயணம் எதுவா இருந்தாலும் நம்ம வந்து பூஜிக்கலாம். நம்மளுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொன்னா கூட போதும், இல்லை ஓம் நமச்சிவாயன்னு சொன்னாலும் போதும். ஸோ சிவராத்திரி இரவில் நான்கு ஜாமங்களிலும் தூங்காமல் பூஜை செய்து மறுநாள் விடியற்காலையில் நீராடி காலை அனுஷ்டானத்துடன் உச்சகால அனுஷ்டானத்தையும் அப்போதே முடிக்க வேண்டும். அதன் பின் தீட்சை தந்த குருவை பூஜை செய்துவிட்டு உடைகள் மற்றும் உணவினை அந்தணருக்கு தானமாக அளித்து விரதத்தை நிறைவு செய்யும் விதமாக உணவு உண்ண வேண்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து கண் விழிச்சிட்டோம், எல்லா பூஜைகளும் வந்து முறைப்படி செஞ்சிட்டோம் அப்படின்றோம் இல்லையா? அதுக்கான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அறிந்தோ அறியாமலோ கூட ஒருவர் சிவராத்திரி அன்று விழித்திருந்தால் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அதாவது மகா சிவராத்திரி அன்று சிவன் கோவில்களிலோ மற்ற கோவில்களிலோ நான்கு ஜாமமும் நடைபெறும் பூஜை வழிபாடுகளில் கலந்து கொண்டும் தான தர்மங்கள் செய்தும் சிவபெருமானின் புகழ் பாடியும் புண்ணியம் அடையலாம் அப்படின்றத சொல்லுவாங்க. சிவராத்திரி தினத்தில் இரவு முழுவதும் உறங்காமல் விழித்திருந்து சிவ ஆலயத்தில் நடைபெறும் நான்கு ஜாம பூஜை வழிபாடுகளின் போது லிங்க தரிசனம் செய்தால் நன்மை உண்டாகும். இது உங்கள எவ்வளவு பேருக்கு தெரியும் அப்படின்றது தெரியாது. ஆனா மகா சிவராத்திரி அன்று கண் விழித்தால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போய் பூஜை நம்ம கோவில்லையோ இல்ல பூஜை அறையிலையோ வீட்லயோ நம்ம வந்து பூஜை செய்யறது வழக்கமாக இருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பதிவு. அதனால தான் நான் போட்டுட்ருக்கேன். இது நம்ம வந்து தெளிவான ஒரு விளக்கமாக நம்ம சொன்னாதான் அவங்க அடுத்த தடவை அந்த பூஜையில வந்து கலந்து கொண்டு முழுமையாக வந்து பலன் அடை அடைவாங்க இல்லையா? அதனால ஒவ்வொருத்தருமே முழு மனதோட சிவராத்திரி அன்று கண் விழித்திருந்து விரதம் இருந்து இறைவனை வணங்கும் போது முழுமையான இறைவன் அருள் கிடைக்கும் என்று ஐதீகம். மேலும் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வந்து வெற்றியடையும், நினைச்சது நடக்கும் அப்படின்றது நிச்சயம். மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு நான்கு ஜாம பூஜைகள் செய்யப்படும். நீங்க எவ்வளவு பேர் வந்து இந்த சிவராத்திரி அன்று கண் விழித்து நான்கு ஜாம பூஜையை வந்து பார்த்து பலன் பெற்று இருக்கீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய ஃபாலோவர்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்றேன். ஒவ்வொரு ஜாமத்தின் போதும் வெவ்வேறு விதமான அர்ச்சனைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் செய்யப்படும். நான்கு ஜாம பூஜைகள் எந்தெந்த டைம்ல நடக்கும் அப்படின்றத உங்களுக்கு தெளிவா நான் வந்து சொல்றேன். இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த நாலு கால பூஜைகள் வந்து எந்தெந்த டைமிங்ல நடக்கும் அப்படின்றது தெரியாம இருக்கு. ஸோ தெரிஞ்சவங்களுக்கு வந்து அந்த பூஜை டைம்ல கரெக்டா போய் என்ட்ரி ஆயிடுவாங்க கோவிலுக்கு போறதா இருந்தா. ஸோ தெரியாதவர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இப்போ நான் சொல்றேன், அதை கரெக்டா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முதல் கால பூஜை வந்து ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும், அதாவது சிக்ஸ் பிஎம்ல இருந்து நைன் பிஎம். இந்த முதல் கால பூஜை வந்து யாருக்கு பண்ணுவாங்க அப்படின்றத சொல்றேன். முதல் கால பூஜை பிரம்மன் சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும்.
இந்த காலத்தில் விரதம் இருந்து பூஜிப்பதால் உடலில் இருந்த பிரச்சனைகள் பூரணமாக குணமாகும் அப்படின்றது ஐதீகம். ஸோ இந்த பூஜையில வந்து என்னென்னலாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத சொல்றேன். நீங்க வந்து பூஜைக்கான அபிஷேகத்துக்கான பொருட்கள் வாங்கி தரணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியணும் இல்லையா, அதுக்காக தெளிவா சொல்றேன். இந்த கால பூஜையில் சிவபெருமானுக்கு பஞ்சகாவியத்தால் பசும்பால், பசுந்தயிர், பசும் நெய், கோமியம், கோசானம் அபிஷேகம் செய்து சந்தனம் பூசி மஞ்சள் நிற பொன்னாடை அணிவித்து வில்வ இலை மற்றும் தாமரை பூவால் அலங்காரம் செய்து பாசிப்பருப்பு பொங்கலை நெய்வேதமாக படைத்து ரிக்வேதம் மற்றும் சிவபுராணத்தை பாராயணம் செய்து நெய் தீபத்துடன் முதல் கால பூஜை நடத்தப்படும். ஸோ நீங்க வந்து முதல் கால பூஜையில என்னென்னலாம் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்குறீங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுங்க. இப்போ இரண்டாம் கால பூஜை வந்து எத்தனை மணிக்கு அப்படின்றத சொல்றேன். ஒன்பது மணில இருந்து பன்னெண்டு மணி, அதாவது நைன் பிஎம்ல இருந்து டுவெல் பிஎம். இரண்டாவது கால பூஜை திருவடி தேடி சென்ற பரம்பொருள் விஷ்ணு அவர்களால் சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த காலத்தில் விரதம் இருந்து பூஜிப்பதால் நோய்கள் தீரும், செல்வம் பெருகும், திருமாலின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த காலத்தில் சிவபெருமானுக்கு பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்வது, பச்சை கற்பூரம் மற்றும் பன்னீர் சேர்த்து அரைத்து பூசி வெண்பட்டாடை அணிவித்து அலங்காரம் செய்தும், வில்வ இலை துளசியால் அலங்காரம் மற்றும் அர்ச்சனைகள் செய்தும், இனிப்பு பாயாசத்தை நெய்வேத்தியமாக படைத்தும், யாஜுர் வேதம் மற்றும் எட்டாம் திருமுறையில் கீர்த்தி திருவகலை பாராயணம் செய்தும் நல்லெண்ணெய் தீபத்துடன் பூஜை நடைபெறும் என்பது ஐதீகம். அடுத்து மூன்றாம் கால பூஜை எத்தனை மணிக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணில இருந்து மூணு மணி, அதாவது டுவெல் பிஎம்ல இருந்து த்ரீ பிஎம். மூன்றாம் கால பூஜை என்பது அம்பாள் அவர்கள் சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த காலத்தில் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து பூஜிப்பதால் எந்தவித தீய சக்தியும் நம்மை நெருங்காது என்பது ஐதீகம். மேலும் இந்த காலத்தில் சிவபெருமானுக்கு தேனால் அபிஷேகம் செய்தும், பச்சை கற்பூரம் மற்றும் வில்வ இலையை கொண்டு அலங்காரம் செய்தும், சிவப்பு வஸ்திரம் அணிவித்தும், ஜாதி மல்லி பூவினை கொண்டு அர்ச்சனைகள் செய்தும், கற்கண்டு சாதத்தை நிவேதனமாக படைத்தும், சாம வேதம் மற்றும் எட்டாம் திருமுறையில் திருவண்டகப் பகுதியை பாராயணம் செய்தும் நெய் தீபத்துடன் பூஜை நடைபெறும் என்பது ஐதீகம். அடுத்து நான்காவது கால பூஜை மூணு மணிலிருந்து ஆறு மணி, அதாவது three A M to six A M. முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூத கணங்களும் மனிதர்களும் என அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிப்பது நான்காவது கால பூஜையாகும். இந்த காலத்தில் சிவபெருமானுக்கு குங்குமப்பூ சாற்றி கரும்புச்சாறு மற்றும் பால் அபிஷேகம் செய்தும், பச்சை அல்லது நீல வண்ண வஸ்திரம் அணிவித்தும், நந்தியவட்டை பூவால் அலங்காரம் செய்தும், சுத்தமான அன்னத்தை நிவேதனம் படைத்து அதர்வண வேதம் மற்றும் எட்டாம் திருமுறையில் போற்றி திருவகவலை பாராயணம் செய்தும் தூப தீப ஆராதனைகளுடன் பூஜை நடைபெறும் என்பது ஐதீகம். அத்துடன் மகா சிவராத்திரி விரத முறைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது தெளிவா வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சிவராத்திரி என்று அதிகாலையில் எழுந்து நீராடி சூரியன் உதயத்தின் போது காலையில் செய்ய வேண்டியவை பூஜைகளை செய்து முடிக்க வேண்டும். அதன் பின்னர் சிவாலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்யலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், விரதம் மேற்கொள்ளும் போது உணவு உண்பதை தவிர்க்க வேண்டும். சில கோவில்களில் தொடர்ந்து அன்னதானம் செய்து கொண்டே இருப்பார்கள். நம் உடல் உணவின்றி சிறிது வருந்தும் போதுதான் எளிதாக வசப்படும். நாம் சொன்னபடி நம் மனது கேட்கும். அதற்காகத்தான் விரதமே. அவ்வாறு கேட்கும் மனதை இறைவனிடத்தில் செலுத்தி அவனோடு சிந்தையில் இரண்டர கலந்து நிற்க வேண்டும். மறுநாள் காலையில் குளித்து பூஜைகள் செய்து மீண்டும் சிவாலயங்களுக்கு சென்று விரதத்தை முடித்து கொள்ளலாம். சிவராத்திரி என்று சிவாலயத்திற்கு வில்வ இலையுடன் செல்ல வேண்டும். இரவு கடைசி ஜாம பூஜை வரை அங்கே இருக்க வேண்டும். சிவனை வழிபடும் பொழுது சிவாய நம என உச்சரிக்க வேண்டும். அன்று முழுவதும் சாப்பிடக்கூடாது. முடியாதவர்கள் எளிய உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். மறுநாள் காலையில் அன்னதானம் செய்ய வேண்டும். அன்னதானத்துக்கு பிறகே சாப்பிட்டு விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். சரி, இது எல்லாம் நம்ம வந்து கோவிலுக்கு சென்று பூஜைகள் பார்த்து பூஜைகள் விதிமுறைகள் எல்லாமே வந்து சொல்லியாச்சு கோவிலுக்கு போறவங்களை பத்தி. இப்போ நம்ம வந்து வீட்டில் சிவராத்திரி பூஜை செய்யும் முறை எப்படி அப்படின்றதையும் தெளிவா சொல்றேன், அதையும் கேட்டுக்கோங்க. வீட்டில் சிவலிங்கம் அல்லது நடராஜர் சிலை இருந்தால் வீட்டிலேயே நான்கு ஜாமமும் பூஜை செய்யலாம். அன்று பகலில் சாப்பிடாமல் மாலையில் பழம் பால் மட்டும் அருந்தி பூஜையை துவங்க வேண்டும். மாலை ஆறு மணி, இரவு ஒன்பது மணி, நள்ளிரவு பன்னெண்டு மணி, அதிகாலை மூணு மணி ஆகிய நேரங்களில் வில்வ இலை மற்றும் மலர் தூவி தீபாராதனை காட்ட வேண்டும். இடைப்பட்ட நேரத்தில் குடும்பத்துடன் அமர்ந்து சிவாய நம நமச்சிவாய என மந்திரத்தை சொல்லலாம். சிவன் தொடர்பான பாடல்கள், கதைகளை பக்தியுடன் ஒருவர் சொல்ல மற்றவர்கள் கேட்கலாம். வீட்டிலேயே தேவாரம், திருவாசகம், சிவபுராணம், சிவஸ்தோத்திரங்கள் முதலானவற்றை படிக்கலாம் அல்லது யாரையாவது படிக்கச் சொல்லி கேட்கலாம். அப்படி இல்லை என்றால் அமைதியாக சிவ மந்திரங்களை சொல்லியும் தியானிக்கலாம். செய்ய வேண்டியவை: மகா சிவராத்திரி என்று சிவபெருமானை நினைத்து சுகபோகங்களை தவிர்த்து ஒருவேளை மட்டும் ஆகாரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிகாலையில் சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து நீராடிவிட்டு காலை வேளையில் சிவபெருமானுக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை செய்துவிட்டு சிவாலயங்கள் சென்று வழிபட வேண்டும். வீட்டில் பூஜை செய்யும் இடத்தை சுத்தம் செய்து தேவையான பொருட்கள், மாலை தோரணங்கள் கொண்டு அலங்காரம் செய்ய வேண்டும். நண்பகலில் நீராடிவிட்டு உச்சிக்கால பூஜைகளை செய்ய வேண்டும். சிவாலயங்களில் நடைபெறும் பூஜைக்கு தங்களால் இயன்ற பொருட்கள் உதவி செய்ய வேண்டும். மாலை நேரத்தில் மீண்டும் குளித்துவிட்டு அலங்கரித்து வைத்த இடத்தில் சிவலிங்கத்தை வைத்து பூஜை செய்ய வேண்டும். நான்கு கால சிவ பூஜையில் பூஜைக்கு தேவையான வஸ்திரம், மலர்கள், மாலை, நெய்வேத்தியம் வைத்து படைத்து பூஜை செய்ய வேண்டும். சிவ பூஜை செய்ய இயலாதவர்கள் சிவாலயங்களில் நடைபெறும் நான்கு கால பூஜைகளில் கலந்து கொண்டு சிவன் அருள் பெறலாம். சிவராத்திரி அன்று வீட்டிலேயே தேவாரம், திருவாசகம், சிவஸ்தோத்திரங்கள் முதலியனவற்றை படிக்கலாம். இல்லை என்றால் அடுத்தவரை படிக்கச் சொல்லி கேட்கலாம். அமைதியாக சிவ மந்திரங்களை சொல்லி தியானங்கள் செய்யலாம். செய்யக்கூடாதவை என்ன அப்படின்றத பார்க்கலாம். சிவராத்திரி அன்று பகலில் தூங்கக்கூடாது. சிவராத்திரி அன்று கண் விழிக்க வேண்டும் என்பதற்காக கைபேசிகளில் விளையாடுவதோ திரைப்படங்கள் பார்ப்பதோ தவறு. அதாவது உங்களை வந்து போன்ல படம் பார்க்கறது, கேம் விளையாடுறது அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்றத தான் வந்து நான் தெளிவா சொல்லியிருக்கேன். சிவராத்திரி உபவாசம் என்பது நியதி. உபவாசம் என்ற சொல்லுக்கு இருத்தல் என்பது பொருள். ஆகவே உடலாலும் மனதாலும் சிவ சிந்தனையுடன் இருக்க வேண்டும். மகா சிவராத்திரி மகத்துவங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். சிவராத்திரி நாலு ஜாமங்களிலும் ஒருவர் செய்யும் பூஜை அவரை முக்தி பாதைக்கு அழைத்து செல்ல உதவும். சிவராத்திரி அன்று ஆலயங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே சிவபெருமானுக்கு மனதில் அபிஷேகம் செய்து சிவனை வழிபடலாம். மகா சிவராத்திரி தினத்தன்று அபிஷேகத்திற்குரிய பொருட்களை வாங்கி ஆலயத்திற்கு கொடுப்பவர்கள் பரமானந்த நிலையை அடைவார்கள் என்பது ஐதீகம். சிவராத்திரி தினத்தன்று மாலை சூரியன் மறைந்ததிலிருந்து மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை சிவ பூஜை செய்பவர்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்று நம்ம வந்து விரத முறைகளை கடைபிடித்து பூஜை முறைகளை எல்லாம் நம்ம வந்து செஞ்சு அன்னைக்கு ஃபுல்லா நம்ம வந்து கண் விழிக்கிறோம் அப்படின்னா அதற்கான பலன் வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கும். அது என்ன அப்படின்றத சொல்றேன். ஒரு வருடம் சிவராத்திரி விரதம் இருப்பது என்பது நூறு அசுவமேத யாகம் செய்த பலனையும் பல தடவை கங்க ஸ்நானம் செய்த பலனையும் தரவல்லது. சிவராத்திரி அன்று ஒவ்வொரு ஜாம பூஜையின் போது சிவபுராணத்தை வாசிப்பது மிகுந்த நன்மையை தரும் என்பது ஐதீகம். சிவனுக்கு உகந்த வில்வத்தின் சிறப்பு என்ன அப்படின்றத பார்க்கலாமா? ரொம்பவே அருமையான ஒரு தகவல் இது, இதை மிஸ் பண்ணாம பாருங்க. சிவபெருமானுக்கு வில்வம் ஒன்று சாற்றினால் சிவலோக பதவியும், இரண்டு சாற்றினால் சிவன் அருகில் இருக்கும் பாக்கியம் கிடைக்கும். மூன்று சாற்றினால் அவனின் அருள் பெறலாம். நான்கு வில்வ இதழ்கள் சாற்றினால் அவனுடன் ஐக்கியமாகலாம் என்பது ஐதீகம். சிவபெருமானின் அருள் நம்மளுக்கு வந்து ரொம்ப அதிக அளவில் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ வில்வ இலையில எவ்வளோ மகத்துவம் இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். பாவங்களை போக்கி புண்ணியங்களை தருவது வில்வமாகும். அஞ்ஞானத்தை வளர்ப்பது வில்வமாகும். வில்வ தழையினால் அர்ச்சனை செய்யும் போது சிவபெருமான் மனம் மகிழ்ந்து சுகம், ஐஸ்வர்யம், புலன் ஒழுக்கம், சந்தானம், வேத ஆகம சாஸ்திர ஞானம் இவற்றை எல்லாம் அருள்கின்றார். வில்வ நாள் அர்ச்சனை செய்பவருக்கு கிட்டாத பலன் எதுவுமே கிடையாது. சரி, வில்வ இலையில் பூஜைகள் பத்தி நான் வந்து சொல்லியிருக்கேன். ஆனா இந்த வில்வ இலைகளை எப்பெல்லாம் பறிக்க கூடாதா அப்படின்றத சொல்றேன். இது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். சதுர்த்தி, அஷ்டமி, நவமி, அமாவாசை, பௌர்ணமி, திங்கட்கிழமை, மாதப்பிறப்பு ஆகிய நாட்களில் வில்வ இலைகளை பறிக்கக்கூடாது. பிற நாட்களில் தூய்மையாக பறித்து ஓலை கூடையில் வைக்க வேண்டும். வில்வத்தில் மகா வில்வம், கொடி வில்வம், கற்பூர வில்வம், சித்த வில்வம் என பல வகைகள் உள்ளன. குறிப்பாக மூன்று இதழ் கொண்ட வில்வ இலையே பூஜைக்கு பயன்படுத்துகிறோம். ஐந்து மற்றும் ஏழு இதழ்கள் உள்ள வில்வ இலைகளும் உள்ளன. பூஜைக்கு பயன்படுத்துகின்ற வில்வத்தை சூரியோதயத்துக்கு முன்னதாகவே பறித்து வைத்துக் கொள்வது உத்தமம். தினமும் சிவனாருக்கு வில்வம் சாற்றி வழிபடுவது சிறப்பு. மகா சிவராத்திரி நாளில் வில்வாஷ்டகம் பாராயணம் செய்து வில்வம் சாற்றி சிவனாரை தரிசித்தால் ஏழு ஜென்மத்து பாவங்களும் விலகும் என்பது ஐதீகம்.
இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், கூட ஆல் என்ற ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் மொபைல் கூட கூட நோட்டிஃபிகேஷன் வரும். ஏதேனும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.